மணக்க மணக்க நல்ல ருசியான ரசம். இந்த மாதிரி பக்குவத்துக்கு மசாலா சேர்த்திங்கன்னா செரிமான பிரச்சனை உள்ளவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ரிலீஃபாக இருக்கும். உடனே இந்த ரசத்தை நீங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மசாலா ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லியை எடுத்துக்கோங்க, முழு மல்லியை எடுத்துக்கோங்க. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா தான் இந்த ரசத்துக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டை கொடுக்கும். நல்ல செரிமான பிரச்சனையும் நமக்கு வந்து குணமாகும். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம், இது போல் அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு மசாலாவை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து வரமிளகாய் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3 சேர்த்துருக்கேன். 10லேருந்து 12 பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து லைட்டாக கொர கொரப்பாக அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. இப்போது மசாலா வந்து ரெடியாக இருக்குது ரசத்துக்கு. ரசம் கூட்டுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெமன் சைஸில் வந்து புளியை 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற விட்டுட்டு நல்லா இது போல் நல்லா ஒட்டை வடிகட்டிட்டு புளி தண்ணியை வந்து சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு சிட்டிகை மட்டும் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் வந்து பார்த்திங்கன்னா 3 தக்காளி பழம் நல்லா பழுத்த தக்காளியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு கைப்பிடி நிறைய வந்து மல்லித்தழை வந்து சேர்த்துக்குங்க. ரசத்துக்கு மல்லித்தழை கண்டிப்பாக சேர்த்துக்குங்க, ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா தக்காளி மல்லித்தழை இதை வந்து நல்லா கைவிட்டு கரைச்சிருங்க. இது போல் நல்லா கரைச்சிங்கன்னா தான் நமக்கு வந்து வாயில் தென்படாது. இது போல் நல்லா கரைச்சதுக்கப்புறம் இதில் ரசத்துக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். 2 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ புளியும் இந்த தண்ணியும் நல்லா கலந்து தக்காளியும் நல்லா இது மாதிரி கைவிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு ரசத்தை ரெடி பண்ணிடுங்க. ரசம் கூட்டுறதுக்கு, அதாவது ரசம் தாளிக்கிறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய், 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பொடியை நறுக்கிட்டு வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கும் போதே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூட 2 பச்சை மிளகாய், 3 காஞ்ச மிளகாய் தாளிப்புக்கு சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. இது போல் மணக்க மணக்க ரசம் வேணும்னா இந்த மசாலா சேர்த்து ரசம் வச்சிங்கன்னா செம்மையாக இருக்கும். இது கூடவே மறுபடியும் கொஞ்சமாக மல்லித்தழை வந்து சேர்த்துக்குங்க. இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்க்கும்போது ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும் நம்மளுடைய ரசம்.
நம்ம வந்து ஃபஸ்ட்டு அரைச்ச மசாலாவை இந்த எண்ணெய் கூட சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்குங்க. ரொம்ப வதக்கிற வேண்டாம், அதுக்கப்புறம் அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் டேஸ்ட்டும் மாறி போயிடும். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி வதக்கி விடுங்க. வதக்கும் போதே நம்மளுடைய ரசம் ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போது நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்க ரசத்தை வந்து சேர்த்துக்கலாம். புளித்தண்ணியை சேர்த்துட்டு இது போல் நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு அடுப்பை வந்து ஹையில் வச்சுட்டு ஒரு மூடியை போட்டு வச்சுருங்க. மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா ரசம் வந்து நல்லா பொங்கி வர்ற ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய ரசம் ரெடி ஆயிருச்சு. நல்லா பொங்கி வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடணும், கொதிக்க விட்டுற வேண்டாம். அப்படி உங்களுக்கு ஒருவேளை ரசம் வந்து கொதிச்சிருச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி எள்ளி தெளித்து விட்டிங்கன்னா அந்த கொதிப்பு டேஸ்ட் வந்து தெரியாது. அருமையான ரசம் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஹெவியான ஃபுட்டு சாப்பிட்ருந்தீங்கன்னா இது போல் மசாலா சேர்த்து ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக செரிச்சிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.